விஸ்டம் கல்வி அறக்கட்டளையினுடைய ஒருங்கிணை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சித்திக் அவர்களும் நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முகைதீன் சார், நல்லா இருக்கீங்களா? முதல் முறையா நம்ம நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கீங்க. உங்களை வரவே வருக வருக வரவேற்கிறோம். ஆஹ் அரியப்பனை புளியங்குடி சுற்று வட்டார பகுதி மக்களுக்கு கல்வி சார்ந்த பல்வேறு மகத்தான பணிகளை ஆற்றி வருகின்ற இந்த பார்ட்டி அமைப்பினுடைய தலங்கை தலைமை ஒருங்கிணைப்பாளராக சகோதரர் இருக்கிறீங்க.
மகிழ்ச்சி.
சொல்லுங்க சார், இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த போட்டித் தேர்வு சம்பந்தமாக நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி எங்க நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
அல்ஹம்துலில்லாஹ். தென்காசி மாவட்டம் புளியங்குடி புளியங்குடி PAART அறக்கட்டளை சார்பாக வந்து கவர்மெண்ட் அந்த அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஏழு எட்டு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். எட்டு வருஷமா இதில் வந்து இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே தொடர்ந்து எங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலாவுடைய பெரிய கிருபை வந்து வெற்றி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அது வெற்றி என்னன்னா நம்ம நம்ம புளியங்குடி புளியங்குடி மற்றும் சார்ந்த பக்கத்துல உள்ள கிராமங்கள்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான அந்த அரசு போட்டித் தேர்வுல யாருமே போகவே முடியாதுன்னு சொல்லி அதை ஒரு சில அவநம்பிக்கையோடு இருந்தாங்க. முதல்ல எங்களுக்கு கூட அப்படியே சில தகவலை சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, முயற்சி பண்ணா இறைவன் இறைவன் இறைவனுடைய நாட்டம் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அது வெற்றியும் பெறும் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த எங்களுடைய உழைப்பும் எல்லாருடைய சப்போர்ட்டு, இங்க நாங்கள் ஒரு எழுபத்தஞ்சு பேர் நாங்கள் இருக்கோம். எல்லாருடைய உழைப்பும் ஊர் மக்களுடைய சப்போர்ட்டு, அது போக வந்து இந்த மாணவருடைய மாணவியருடைய வருகையும் அவங்களுடைய ஆர்வமும் சேர்ந்து எங்களை இன்னமும் ஊக்கப்படுத்தினதுனால அதிகமான பேரை வந்து அரசு போட்டித் தேர்வு போக வைக்கணுங்கிறதுல எங்களுக்கு ஒரு கூடுதல் எண்ணம் தோணுச்சு. ஆஹ் எல்லாருடையும் ஒருங்கிணைச்சோம். ஜமாத்து, இயக்கங்கள், கட்சிகள், அதுபோக வந்து எல்லா சகோதரர்களையும் வந்து கலந்துரையாடல் பண்ணோம். அந்த அடிப்படையில் புளியங்குடியில வந்து எல்லா மக்களும் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பக்கத்து ஊர் ஜமாத்துகளும் புளியங்குடி, வாசுதேவநல்லூர், சொக்கம்பட்டி, பாம்பு கோயில் சந்தை, இந்த மாதிரி உள்ள ஜமாத்துகள் எல்லாரும் வந்து எல்லாருமே நமக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையிலையும் அங்கிருந்து மாணவர்கள் வந்தாங்க. அவங்களும் பள்ளிவாசல்லையும் அதே மாதிரி அந்த இமாம்களும் அதிக சப்போர்ட் பண்ணி அவங்களும் அந்த ஜும்மா நாள்கள்ல வந்து தகவல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு போகணும், படிக்கணும், அதே மாதிரி புளியங்குடியில பார்த்து ஒரு அறக்கட்டளை வந்து பயிற்சி மையம் வச்சிருக்காங்க, அங்க போய் நீங்க படிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்த கூட்டு முயற்சியினால அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையும் கிடைச்சதுனால இது வந்து எங்களுக்கு சாத்தியமா இருந்தது. இந்த எண்ணமும் நமக்கு ஓடுச்சு. அரசு போட்டித் தேர்வு வந்து எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப்க்கு அனுப்பணுங்கிறதுல எண்ணம் வந்துச்சு. எல்லாருடைய ஒத்துழைப்பும் கிடைச்சது, இன்னைக்கு வெற்றியும் கிடைச்சது. அவங்க
அருமை. இப்போ உங்க பகுதி குறிப்பா நெல்லை மேற்கு ப இந்த மலையோர தொடர்ச்சி மலையோர பகுதிகள் எல்லாமே அதிகமான மக்கள் ஒன்று விவசாயத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க, அல்லது வெளிநாட்டில் அதிகமாக வேலை வாய்ப்புல மோகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எப்படி மக்கள்கிட்ட இதற்கான ஆர்வம் இதெல்லாம் எப்படி இருக்கா நீங்க பாக்குறீங்க? உங்களுடைய ஏழு வருஷம் உங்களுடைய உழைப்புன்னு சொல்றீங்க. ஏழு வருஷ காலத்துல ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கான ஆதரவு இருந்ததா, இல்ல போக போக படிப்படியாக உங்களோட இந்த ஆதரவு கூட்டிகிட்டே வருதா?
இல்ல, முதல்ல வந்து ஆர்வமே இல்லை. முதல்ல வந்து ஆர்வம் வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகமான ஆர்வம் இல்லாம இருந்தது.
ம்
அது மாதிரி நம்பிக்கை ஊட்டணும் இல்லையா?
ம்
எல்லாரும் வந்து நாங்க பயிற்சி மையம் வச்சுக்கோ வாங்க அப்படின்னா நீங்க என்ன, நீங்க யார் நம்மகிட்ட கேட்பாங்க.
ம்
அப்ப நம்முடைய உழைப்பு முதல்ல தகவல் இதுதான் சொல்லுதோம்.
ம் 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 ம்
அவங்க கொஞ்சம் ரெண்டு வருஷம் வந்தாங்க, ரெண்டு வருஷமா ஒன்றரை வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம். முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்களுக்கு ஒரு விஏ விஏஓ ஆபீசரா வந்தார் ஒரு ஆளு.
ம்
அது பிறகுதான் மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்ப நம்மளால அரசு வேலைக்கு போகலாம் அவங்க நம்பிக்கை அது பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களுக்கு தொடங்குச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா வந்த காலகட்டத்துல நம்ம வந்து அதை ஆன்லைன் மூலியமா நம்ம நடத்தினோம்.
ம் ம் ம்
அப்பவும் வந்து மக்கள்கிட்ட அது பிறகுதான் கொரோனா வந்த பிறகுதான் இல்லை வெளிநாடு போக முடியாது.
ம்
எங்க ஊர்ல எல்லாமே வெளிநாட்டுல அதிகம் மோகம் உள்ளவங்க, மோகம் வந்து வெளிநாடு தான் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு அன்னைக்கு வெளிநாடு போவதற்கு பாஸ்போர்ட்டும் அது மாதிரி விசாவும் கிடைக்காம, பாஸ்போர்ட் கிடைச்சது விசா கிடைக்காம இருந்தது.
ம் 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 ஓகே.
அந்த காலகட்டத்தில் என்ன, அப்போ கவர்மெண்ட் வேலைக்கு உள்ளவங்களுக்கு தான் அதிக சம்பளம் கரெக்டா கொரோனா பீரியட் இருந்தா கூட சம்பளம் கிடைக்கு, பாதுகாப்பு இருக்கு, பொருளாதாரத்துல நாம ஒரு நிலைமை வரணும்னா கவர்மெண்ட் வேலை வேணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு.
ம் ம்
அந்த எண்ணத்தை நம்ம சாதகமா படுத்திட்டு நாங்க அப்போ வந்து பயிற்சி கொடுக்கறது கூடுதல் கவனம் செலுத்தினோம்.
ம் ம்
மக்கள்கிட்ட சொல்லும் போது எல்லா இளைஞர்களும் வந்தாங்க.
ம் ம் ம்
வந்து எங்களுக்கு முதல்ல ரெண்டு வருஷமா ஒன்றரை வருஷமா பயிற்சி கொடுக்கும்போது ஒரே ஒரு விஓ ஆபீசர் வந்தாரு.
ம்
அந்த கொரோனா பிறகு பயிற்சி கொடுத்தா பன்னெண்டு பேர் ஒரே நேரத்துல போலீஸ் இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு ஆனாங்க. அது காரணம் இந்த கொரோனா தான்.
ம்
எங்களுக்கு எல்லாருக்குமே அரசு வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் அது பிறகு தோணுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் மக்கள் என்ன செஞ்சாங்க, நாங்க சப்போர்ட் முதல்ல நாங்க கஷ்டம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டமா அதுக்கப்புறம் படிப்படியா தான் வந்தோமே தவிர மொத்தமா வரல.
ம் ம்
படிப்படியா வர்ற காரணமும் இப்ப சூழலை வந்து மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. அப்ப தேவைகள் அவங்க தெரிஞ்சு வச்சு தேவைகள் இதுதான் தெரிஞ்ச பிறகு வந்தாங்க.
ம்
அதுக்கான பிரதிபலனா நம்ம இது வரைக்கும் ஒரு ஐம்பது பேர் அரசு வேலைக்கு அனுப்பியிருக்கோம்னா அது அந்த அந்த ரிசல்ட்டை பார்த்து கூட தான் வந்தாங்க.
சிறப்பு. அடுத்து பாசித் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். பாசித் சார், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ என்ன மாதிரி அந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி அந்த வரக்கூடிய அந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை மெட்டீரியல்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியா நீங்கள் தயார்படுத்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சுருக்கமாக எங்கள் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமா. ஆஹ் அதாவது இப்போ வந்து இதுல எங்களுடைய அனுபவத்தை கூட வந்து நாங்க வந்து பகிரலாம், அதுவே வந்து பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்ட் அந்த பயிற்சி மையத்துல நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா,
ம் ம்
டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் there is variety of materials. அதுல வந்து ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்டும் அவங்க வந்து ஒரு மெட்டீரியலை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க அதுக்கு வந்து என்னன்னா அது ஏ ஃபோர் ஷீட் அந்த சைஸ்ல புக்கு இருக்கும், இல்லை அப்படின்னா ஏ த்ரீ சைஸ்ல இருக்கும்.
ம்.
Whatever it is, content என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட கோர் கண்டென்ட் தமிழக அரசனுடைய பாடநூல் கழகத்துல இருந்து வெளியிடக்கூடிய பாடப்புத்தகம் தான்.
ம். ம்.
ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடப்புத்தகத்துல அதுதான் அதோடைய கோர் ப்ளூ பிரிண்ட் படி போய் பார்த்தோம் அப்படின்னா அதோட கோர் இருக்கும்.
ம். Okay okay.
அதுல வந்து மோஸ்ட்லி இதுல நம்ம தேர்வுக்கு, அதாவது பள்ளி பள்ளிக்கூடத்துல நம்ம படிக்கும் போது தேர்வுக்கு தயாராகும் பொழுது நூறு மார்க்குக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான வினா விடை அது மட்டும் படிச்சா போதும், இல்ல புக்குக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒன் வேர்டு கொஸ்டின் அது மட்டும் படிச்சா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா இதுவே கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்ற இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல காம்படிஷனே வந்து என்னன்னா ஆளுமை திறன். ஆளுமை திறனை வந்து பாக்குறதுக்கு அடிப்படையா வந்து என்னன்னா எழுத்து தேர்வு. அந்த எழுத்து தேர்வுக்கு வரக்கூடியது வந்து இதே பாட புத்தகத்துல இருந்து தான் வரும். ஆனா முப்பத்தஞ்சு மார்க் பாஸ் மார்க் அப்படின்னு இல்லாம கட் ஆஃப் மார்க் வந்து என்னன்னா அந்த இருநூறுக்கு எவ்வளவு எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்து அதுல இருந்து வந்து டிசெண்டிங் ஆர்டர்ல வரும்.
ம்.
அப்ப நம்ம எளிமையா மாணவர்களுக்கு என்னன்னா வெறுமனே வந்து நீங்க ஆறாவது வகுப்புல இருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய mathematics, science, social and Tamil, இதுதான் அதோடைய பேசிக். இப்ப இதுல வந்து என்னன்னா இப்ப சில டாபிக்ஸ் இருக்கும், அது வந்து ஆறாவதுலயும் இருக்கும், அதோட அடுத்த எக்ஸ்பேண்டட் வெர்ஷன் ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது அப்படின்ற மாதிரி வந்து வரும். அப்ப இது போட்டித் தேர்வு இதுவும் எஸ்பெஷலி குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் யூனிட் வந்து சொல்லுவாங்க ஒண்ணு ஒண்ணு. இப்போ தமிழக வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இப்ப இந்திய அரசியல் அமைப்பு, அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு யூனிட் வைஸா. அப்போ அதே தான் அந்த பர்டிகுலர் யூனிட் அந்த ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இதுலையும் எந்தெந்த பகுதிகளில் வருதோ அதை வந்து ஒண்ணு திரட்டி அதை தான் ஒவ்வொரு ஆஹ் பயிற்சி நிறுவனமும் ஒரு புத்தக வெளியீடா வந்து என்னன்னா புத்தக அடிப்படையில இருந்து அதை வந்து வெளியிடுறாங்க.
ம்.
இப்போ நமக்கு வந்து வசதி இருந்தது அப்படின்னா அது மாதிரியான புத்தகத்தை நம்ம விலை கொடுத்து வாங்கி அது வந்து என்னன்னா இரண்டாயிரத்துல இருந்து நாலாயிரம் வரைக்கும் வந்து இருக்கும். ஒரு செட்டா வந்து நம்ம வந்து வாங்கி வச்சு படிக்கலாம். ஆனா அதுல சில எக்ஸ்பான்ஷன் நம்ம டீடைல் இன்ஃபோ பார்க்கணும்னா again we will fall back to இதுதான் டெக்ஸ்ட் புக்குக்கு தான் நம்ம வந்து ஆகணும்.
ஆமா ஆமா.
அதனால எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்க அடிப்படையிலே என்ன பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தை முதல்ல நீங்க வந்து உங்களுக்கான ஒரு பகுதியை தேர்வு செஞ்சு வச்சுக்கோங்க. யாருக்கு எந்த புத்தகம் கிடைக்கலையோ அதை வந்து என்னன்னா நாங்க வந்து வெளியில வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து என்னன்னா அந்த மாணவர்களுக்கு கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொரு மாணவர்களும் தனக்குன்னு உள்ள பிரத்யேகமா வந்து என்ன குறிப்பெடுத்து படிக்கிறது, குறிச்சு வச்சுக்கிறது அந்த புத்தகத்துல. ஏன்னா ஒரு மாணவர் படிச்ச புக்கை இன்னொருத்தர் படிக்க முடியாது, ஏன்னா ரெஃபர் பண்றது வந்து என்னன்னா சிரமமா இருக்கும் அப்படின்றதுனால டெக்ஸ்ட் புக்கு தான் இதோடைய main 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 core content வந்து அங்கதான்.
ம். ம். Okay okay.
அது தவிர்த்து இதோட ஆரம்பம் அடுத்து ஒரு மூணு மாதம் கழிச்சு ஆறு மாதம் கழிச்சு அப்போ அந்த மாணவர்களுக்கே அவங்களுடைய பலம் பலகீனம் தெரிஞ்சிடும், எவ்வளவு தூரம் நமக்கு வந்து நினைவாற்றல் இருக்கு. அப்ப அதுக்கு அடுத்து அவங்க வந்து என்னன்னா பயிற்சி மையங்கள் வெளியிடக்கூடிய ஒரு புத்தக வடிவிலான அந்த மெட்டீரியலை வந்து அவங்க ஃபாலோ பண்றதுல ப்ராப்ளம் இருக்கு.